வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். செவ்வாய் அதிர்ஷ்ட பணமழையில் நனையும் ராசிகள். செவ்வாய் பகவான் மீன ராசியில் பயணம் செய்து வருகிறார். இந்த மாதம் 1ஆம் தேதியில் இருந்து அவருடைய சொந்த ராசியான மேஷ ராசியில் பயணம் செய்கின்றார். ஓர் ஆண்டிற்கு பிறகு செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் நுழைந்துள்ளார். இதன் தாக்கம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். நவ கிரகங்களின் தளபதியாக செவ்வாய் பகவான் விளங்குகிறார். இவர் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதியாக திகழ்ந்து வருகின்றார். செவ்வாய் பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 45 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். இவர் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகிறார். தற்போது செவ்வாய் பகவான் மீன ராசியில் பயணம் செய்து வருகின்றார். இந்த ஜூன் மாதத்தில் இருந்து சொந்தமான ராசியான மேஷ ராசியில் பயணம் செய்ய போகிறார். ஓர் ஆண்டிற்கு பிறகு செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் நுழைந்துள்ளார். இதன் தாக்கம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். இருப்பினும் செவ்வாய் பகவானின் மேஷ ராசி பயணம் ஆனது குறிப்பிட்ட 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகின்றது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை இந்த பதிவினில் நாம் அறிந்து கொள்ளலாம். மேஷ ராசி. உங்கள் ராசியில் முதல் வீட்டில் செவ்வாய் பகவான் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமணமானவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணைவன் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி. உங்கள் ராசியில் 4ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் வசதிகள் அதிகரிப்பதுடன் புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்க வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியில் 9வது வீட்டில் செவ்வாய் பகவான் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு ஜூன் மாதத்தில் இருந்து சிறப்பான அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். திட்டமிட்ட காரியங்களில் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். பயணங்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.